வேதாந்தாவுடைய மெயின் கன்டென்ஷன் என்னென்னா, இது வந்து கிட்ட ஒரு 3லேருந்து 4 லட்சம் மக்களுக்கு இது வந்து வேலை வாய்ப்பு கொடுத்தது. அந்த ஆலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000லேருந்து 4000 பேர் நேரடியாக தொடர்பில் எம்ப்ளாய்மெண்ட்டில் இருந்தாங்க. அப்புறம் ஆன்சலரி எம்ப்ளாய்மெண்ட்டு, சின்ன சின்ன இண்டஸ்ட்ரீஸு அதுலேருந்து வர்றதுக்கெல்லாம் ஒரு மறைமுகமாக ஒரு 3 லட்சம் பேர் இருந்தாங்க. இப்போ அவங்களுடைய எல்லாரோட இன்கமும் அதில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால் இப்போ அதை வந்து மறுபடியும் ஆலையை துவங்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நேரடியாக வந்து இப்போ ஓரளவு வந்து இப்போ சுற்றுப்புற சூழ்நிலை பாதிப்பு இல்லாத சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த நிலையில் லிமிட்டட் எக்ஸ்டென்ட் எப்படி, அதாவது பாதிப்பு ஏற்படாத வண்ணம் லிமிட்டட் எக்ஸ்டென்ட் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு இப்போ ஸ்டெர்லைட் வந்து அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இது வந்து என்னன்னா, இவங்க ஸ்டெர்லைட் ஆலை தூண்டுதல் பேரில் தான் வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரீட்ஸுக்கு வந்துட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட்டு இருக்குது. பட் அதுக்கு நேரடியாக எந்த விதமான ப்ரூஃப் கிடையாது. But there is always a possibility. ஏன்னா அவங்க வந்து ஒரு 100 ரூபா எல்லாருக்கும் கொடுத்து பொலிட்டிக்கல் இதில் வந்து 100 ரூபா கொடுத்து 500 ரூபா கொடுத்து வராங்க இல்லையே, அதே மாதிரி கூட்டம் சேர்க்கறது ஒன்றும் கஷ்டமே இல்லையே. ஸோ அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ட்டு. பட் இது வரைக்கும் அந்த போராட்டத்துக்கு மத்திய அரசிலிருந்தோ மாநில அரசிலிருந்தோ எந்த விதமான ரிப்ளையும் பண்ணலை. ஸோ அதனால் இந்த நிலைமையில இப்படி இருக்குது.